சமயத்தமிழ் இலக்கியம் வினா விடை பாகம் 5. எட்டுத்தொகையில் எத்தனை நூல்களில் சிவனை பற்றிய கடவுள் வாழ்த்து அமைந்துள்ளது? விடை 5 நூல்களில். சங்க இலக்கியங்களில் சிவன் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதா? விடை இல்லை. ஆனால் சிவனை பற்றிய குறிப்புகள் விரிந்துள்ளன. நானிலங்களின் பெயர்களை குறிப்பிடுக. விடை முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல். கலித்தொகையில் கணிச்சியோன் என குறிப்பிடப்படும் சொல் தரும் பொருள் என்ன? விடை வாள் ஏந்தியவன். புறநானூற்றில் சிவனுடைய மிடறு அல்லது கழுத்து எந்த நிறத்தை போன்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை நீலமணி போன்ற நிறத்தை உடையதென குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்நூலில் சிவனை வாள் ஏந்தியவன் என்று குறிப்பிடுகிறது? விடை கலித்தொகையில். மிடர் என்றால் என்ன? விடை கழுத்து. சிவனுடைய கொடி எது? விடை நந்திக்கொடி. ஆணேறு என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை நந்தி. முதுமுதல்வன் எனப்படுபவன் யார்? விடை சிவபெருமான்.